என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்ட என் பிள்ளைக்கு வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய மிக பெரிய ஆசை ஒன்று நிறைவேறப் போகிறது என்ற நல்ல செய்தியோடு உன் அம்மா உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நிச்சயமாக இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தும். ஆடி வெள்ளிக்கிழமை விடியலில் அம்மா உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். இன்று என் பிள்ளை உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நான் சொல்ல வருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னுடைய மனதிற்குள் நிலைநிறுத்து. இந்த விடியல் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தினுடைய விடியல். நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கப் போகின்ற விடியல். எல்லா நிலையிலும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை மீண்டு வர வேண்டிய விடியல். என் பிள்ளைக்கு தனக்குள் இருக்கின்ற சொல்ல முடியாத பல ஆசைகள் கூட இன்று நிச்சயமாக உனக்கானதாக வெளிவரக்கூடிய விடியல். தன்னை சுற்றி நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து வருந்தாமல் தனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று கவனத்தில் கொண்டு உனக்கான உண்மைகளை தேடி இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ கவனத்தில் கொள்ள வேண்டிய விடியல். இனிமேலும் என் பிள்ளையினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எங்கும் இல்லை என்றாலும் கூட உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாக இருக்க வேண்டிய விடியல். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டிய விடியல். நம்பிக்கையோடு நீ எதையும் எதிர்கொண்டு உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய விடியல். இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்களுக்கு பதிலை கொடுக்கக்கூடிய விடியல். இப்பேற்பட்ட ஒரு விடியலை கொடுத்த தெய்வத்திற்கு முதலில் நன்றி சொல்லி இன்று என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் இந்த நாளை இந்த விடியலை எனக்கு கொடுத்த தெய்வத்திற்கு நன்றி என்று சொல்லி இந்த நாளை முதலில் நீ தொடங்கினால் போதும். உன்னுடைய மனது நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை விடவும் மிகச் சிறப்பானதொரு வெற்றியை உனக்கு கொடுக்கும்.
உன்னால் எந்த விஷயம் முடியும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும். இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக நிறைவாக உனக்கு கொடுக்கும். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற பேரதிசயமும் எப்பொழுதும் உன் முன்னால் நின்று உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையினுடைய அன்பினால் தினம் தினம் நான் எப்படி உன்னை தேடி வருகின்றேனோ அதுபோல உனக்கு பிடித்தவர்களை உன்னுடைய அன்பினால் நீ உன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுமே தவிர ஒருபோதும் யாரையும் வற்புறுத்தி உன்னுடைய அன்பை நீ ஏற்க வைக்கக்கூடாது. அப்படி கிடைக்கின்ற ஒரு அன்பு ஒருபோதும் நிலைக்காது என்பதனை புரிந்து கொள். அப்படி நம் வாழ்க்கையில் உருவாகின்ற ஒரு அன்பு பாதியிலேயே நம்மை விட்டு சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும். மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றியை நிச்சயமாக உறுதிப்படுத்தும். எவ்வளவோ இன்னல்களையும் சோதனைகளையும் தாண்டி வருகின்ற உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுப்பது எல்லாமும் எந்நேரமும் உன்னை இந்த சூழ்ச்சிகளிலிருந்து மீட்டு, எந்நேரமும் இந்த சூழ்நிலைகளிலிருந்து உன்னை மீட்டு உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய மிக பெரிய வெற்றியின் ஆதாரமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சில நேரங்களில் எல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய சில உதவிகளானது செய்வது யார் என்று கூட உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. சட்டென்று வருவார்கள், அந்த உதவியை அந்த இக்கட்டான நிலையில் செய்வார்கள், கடந்து சென்று விடுவார்கள். அப்படியானால் இவர்கள் தெய்வம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அது போன்ற ஒருவரை நீ ஒருபோதும் காண மாட்டாய். என் குழந்தையே, சில நேரங்களில் தெய்வம் இது போன்று கூட உன் முன்னால் வந்து உனக்கு உதவிகளை செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் எண்ணற்ற விஷயங்கள் எண்ணற்ற நேரங்களில் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மனநிறைவையும் உன்னிடத்தில் கொடுத்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் உன்னோடு எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்காக எப்பொழுதுமே நான் பயணிக்கின்ற இந்த தருணங்கள் என்று என் நிலையிலும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கைக்குரிய அத்தனை விஷயங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
கட்டாயமாக்கப்பட்ட பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே நிலைநிறுத்த தொடங்கிவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மன உறுதியோடு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு நான் கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையின் மேலும் உயர்த்திவிட வந்து கொண்டிருக்கின்றேன். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாள் என்பது தெய்வ நடமாட்டம் உன் வீட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் ஒரு விஷயத்தை நான் உனக்கு நடத்துவேன் என்று உத்திரவாதம் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதன்படி உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடந்தே தீரும். அதன்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியும் நடந்தே தீரும். நல்லபடியான எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக மாற்றங்களை கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் எந்த நொடியிலும் உன்னை நல்ல மாற்றத்திற்கு கொண்டு வரும். தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் அடுத்தது என்னவென்று உன்னை நிச்சயமாக சிந்திக்க வைக்கும். இத்தோடு வாழ்க்கை முடிந்து விட்டது என்று எண்ணி விடாமல் இப்பொழுதுதான் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்று நீ சிந்திக்கும் பொழுதுதான் நிச்சயமாக வாழ்க்கையின் சுவாரஸ்யமும் ஆரம்பிக்கும் அல்லவா? பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்க்கையை ஆரம்பிக்கின்ற மனிதனுக்கு என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமான பேரதிசயங்களை நடத்தி தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலைக்கு உனக்கு வேண்டிய உண்மைகள், இந்த நிலைக்கு உனக்கு வேண்டிய மாற்றங்கள் என்று அத்தனையிலும் உன்னை தொடர்கின்ற இந்த உண்மைகளை நீ ஒரு நாளும் விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை எப்பொழுதும் என் குழந்தை நீ இழந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து நீ வருந்துவதற்கு இங்கு எதுவும் இல்லை. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் இந்த நாளில்தான் உன்னை சுற்றி சுற்றி வருவார்கள். எங்கே இவர்கள் இல்லத்திற்குள் தெய்வ நடமாட்டம் இருந்து விடுமோ, எங்கே இவர்கள் தெய்வத்தின் அருளால் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்களோ என்று சொல்லி சுற்றி சுற்றி தெய்வம் வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தையும் இந்த நொடியையும் நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடி நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கண்டு பயப்படாமல் உன்னுடைய மனதைரியத்தால் உன்னுடைய வெற்றியை நீ பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய மனது தைரியம் கொண்டு எதையும் உனக்கு கொடுக்கும். உன்னுடைய மனது தைரியம் கொண்டு எதையும் உன்னை யோசிக்க வைக்கும். என்னவானாலும் சரி, இனிமேலும் எதற்கும் நீ கலங்காதபடிக்கு உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தாயினுடைய அன்பு என்பது உனக்கு அவ்வளவு எளிதில் கிடைத்திட முடியாத ஒரு விஷயம். ஆனால் சுற்றி இருக்கின்ற தீமைகள் நினைப்பது இந்த தாயினுடைய அன்பை உனக்கு கிடைக்க விடாமல் செய்ய வேண்டும் என்பது. அப்படியானால் இந்த தாயானவள் இருப்பது அவர்களுக்கு தெரிகின்றது. இந்த வராகி நிச்சயமாக உனக்கு நல்லது நடத்துவாள் என்பது அவர்களுக்கு தெரிகின்றது. அப்படியானால் அவர்களின் எண்ணங்கள் நடத்த விடாமல் நீதானே தடுத்து நிறுத்த வேண்டும். இதுகள் இவர்களை போன்றவர்கள் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கின்றவர்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை நோண்டி நோண்டி உன்னிடத்தில் பல கேள்விகளாக கேட்கின்றவர்கள் என்று இவர்களினுடைய இந்த சிந்தனைகளை எல்லாம் என் பிள்ளை நீ முதலில் ஓரம் கட்டிவிட வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த மாற்றங்களை உணர்ந்து உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரங்களை என்னவென்று புரிந்து என் குழந்தை நீ பேரானந்தப்பட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கட்டும். எந்த நொடியிலும் உனக்கான பேரதிசயத்தை உன் முன்னால் நிச்சயமாக வந்து நடத்தட்டும். உன்னுடைய அதிசயங்கள் ஒவ்வொன்றும் சுற்றி நடக்கின்ற இந்த மனிதர்களின் வாயை அடைக்கப் போகின்றது. நீ எந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையை பெறப்போகிறாயோ அந்த இடத்தில் நின்று அவர்களும் உன்னை கண்டு வியக்கத்தான் போகிறார்கள். நீ ஆசைப்பட்டது போல உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரம் நம் வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும், எந்த நேரம் நம் வாழ்க்கை நமக்கு எந்த விஷயத்தை நடத்தும் என்று சொல்லி கலங்காமல் எதை நடத்தினாலும் நாம் நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையின் வெற்றியை பெற வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் அது போதும். இனி எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்புவாய். இனி எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக புரிந்து கொள்வாய். எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு உன்னை இந்த வாழ்க்கை தயார்படுத்திவிட்டது.
இந்த வெள்ளிக்கிழமையில் என்ன நடந்தாலும் அது உனக்கு சாதகமான மிகப்பெரிய பதிலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சாதகமான மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாமுமே மாறக்கூடிய நேரம், எல்லா சூழ்நிலைகளும் மாற்றங்களை கொடுக்க வேண்டிய நேரம். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை நீ தயார்படுத்தி இந்த வராகியை துணை கொள்ள வேண்டிய நேரம். இன்று உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அத்தனைக்கும் கடந்த ஒரு வெற்றிக்கு உன்னை இந்த வாழ்க்கை நிச்சயமாக தயார்படுத்தும். அத்தனைக்கும் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை தெளிவுபடுத்தும். நீ ஆசைப்பட்டதை விடவும் மிக பெரிய நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ கையில் கிடைப்பதை பத்திரப்படுத்திக்கொள். எல்லாம் எளிதாக கிடைத்து விட்டது என்பதற்காக அதன் அருமை பெருமை தெரியாமல் நீ அதனை விட்டு விடாதே. அதன் பிறகு காலத்திற்கும் கண் கலங்கி நிற்க வேண்டிய ஒரு நிலை உனக்கு வந்துவிடும். எல்லாமுமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பு கொண்டு நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய அதிர்ஷ்டம் இனிமேலும் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத பேரதிர்ஷ்டமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற சந்தோஷத்தை என்றும் உனதாக்கி இந்த வாழ்க்கையை உனக்கே உரித்தானதாக்கி நீ பேரானந்தப்பட வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய அதிசயத்தை நீ பெறக்கூடிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். இந்த நாளை நீ மிகுந்த மனமகிழ்ச்சியோடு எதிர்கொள். நிச்சயமாக உன்னுடைய புன்னகை இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கான தெளிவு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.